ஐயோ அழுகுறாருப்பா, கதறினாலும் காட்ட முடியாது. காட்ட ஒன்று வச்சு ஐயோ வேணான்றாரு. எங்க மாம்சி சொல்லாம செய்ய முடியாது. அகில் ஜேகே என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷல்? சண்டே ஜம்மாயா இருக்கீங்களா ஜாலியா? காலையில எந்திரிச்சேன் நானு. இன்னைக்கும் ஒர்க்கிங் டே ஒர்க்கிங் டே மாதிரியே போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஜேகே
இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை ஆனந்தா. போப்பா வேற ஏதாவது போய் சொல்லு போ, நம்ப மாட்டேன். அவர் வீட்டுல ஏழு வச்சிருக்காரு, அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
பொய் பொய்யா புழு என்ன உனக்கு? ஆ?
முத்துக்கு ஸ்பேனர் தரணுமா? தங்கப்புள்ள எப்படி இருக்க?
தங்கப்பிள்ளை வரும்போதே தகராறோட வருவார் போ. என்னதான் ஆச்சோ தெரியல இந்த தங்க பிள்ளைக்கெல்லாம்.
வணக்கம். ஐயோ இளங்கோவன் ரொம்ப டூ மச்.
தங்கப்பிள்ளை சச்சின் இல்ல ஐடி ஃபாலோ பண்ண.
நல்லா இருக்கேன் தங்கப்புள்ள, நீ நல்லா இருக்கியா? டாக் ஹேர்ஸ்டைல் நான் வச்சிருக்கேன். நான் இதோ பின்னாடி விளையாடுறாங்க. கேட்காமல் வருவது கேட்காமல் போ போகும், தானாக வருவது தானாகவே போகும். இயற்கையில் இருப்பது இந்த மாற்றங்கள் மட்டுமே. பிற மாற்றங்கள் எல்லாம் மனிதர்களால் ஏற்படப்பட்ட ஏற்படுத்தப்பட்டது. சக்திவேல் எப்பத்துல இருந்து இப்படி? அது ஒரு இன்னும் இல்ல அக்கா, கொஞ்சம் சேட் நியூஸ். என்னாச்சு? My God, இப்ப எவ் எத்தனை நாள் ஆச்சு? தங்கப்புள்ள அவங்க அப்பா இறந்துட்டாராம்.
Oh my God,
So sad.
I am really sorry sir.
Sorry sorry.
Sorry sorry.
கேட்கலையா voice?
தங்கி
நானே இப்ப கேக்குமே. லைக் போடுங்கப்பா, லைக் போடாத லைக் போடுங்க.
பிங்கி பிங்கி
ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பிங்கி
ஓகேயா? ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. ஜாயின் பட்டன் இருக்கு, பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க.
பிங்கி
ஓகேயா? இல்ல தங்கப்புல வர்றதே இல்ல. பிரியாக்கு என்னதான் ஆச்சோ தெரியல. மூளை ஏதாவது குழம்பு எங்கேயோ போயிட்டாலான்னு தெரியல. ஏ ஃபேக் ஐடிஸ் லைக் போடுங்க.
ஜேகே
ஐயோ தூக்கம் தள்ளுதே.
ஜேகே எங்க போன?
அச்சோ
ஜேகே இல்லையா?
கட்சியில என்னதான் கட்சி வச்சிருக்கீங்க? பின்னாடி அழைக்குது பின்னாடி அழைக்குதுன்னு போறீங்க. ஏ சக்திவேல், என்ன சமையல், என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு எப்போ ப்ளூ யாரு ரிமூவ் பண்ணது? தங்க புள்ள பாய். ஓகேப்பா ராஜ் பாய்.
பாய் பாய். ஜேகே இல்லை பாய்.
ஹாய் வள்ளி, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. சோறு ரசம். நிஜம் என்ன இது? இது மாமாவா இருக்குமோ தெரியலையே. சசி ஹாய். என்ன இது ஞாயிற்றுக்கிழமை தான் ரசம் சோறு புரட்டாசியா? சந்தோஷம். ஏதோ ஃப்ளோவில் பாடி இருப்பேன்.
யாரு?
நான் தான்.
இல்லை, யார் கேட்டது?
என்னம்மா என்னன்னு?
யார் கேட்டது? அதான் மாமாவா இருக்குமோ?
ஆ ப்ளூ டவுசரா? அது என்னது ஸ்பேனர் யார் ரிமூவ் பண்ணதுன்னு கேட்குறாரு தங்க புள்ள. மாமா ஃபேஸை காட்டணுமா? காட்ட மாட்டாடி.
நோ.
ஒன்னும் மாமா ஃபேஸ் வேண்டாமா?
மாமா தூக்கம் வருது சாமி.
நான் போகலைன்னா மகளிர் அணி தலைவி என்னை தேடி இங்கே வந்துருவாங்க. யார் அந்த தலைவி நேம சொல்லிட்டு போங்க, சும்மா சொல்லுங்க.
தலைவனே ஜேகே.
சரி ஓகே, நான் ஈவினிங் பார்க்குறேன். என்ன பாய். எனக்கு தூக்க தூக்கமும் கலச.